வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் நாள் சனிக்கிழமை இரவு ஏழு மணி ஐந்து நிமிடம் வரைக்கும் சுவாதி நட்சத்திரம் இருக்கு. சுவாதி நட்சத்திரம் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த நட்சத்திரம். இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க இந்த ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருளால உங்கள் கடன் பிரச்சனை தீர்வதற்கான நல்ல ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உண்டாகும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் கூட்டு பிரார்த்தனை தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தினமுமே பாத்தீங்கன்னா பணம் சேர்வதற்கான நிறைய தாந்திரிக பரிகாரங்களை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து முழு நம்பிக்கையோடு முழு முயற்சியோடு பரிகாரங்களை செய்யுங்க. வாராகி தேவியின் பரிபூரணமான அருளால நீங்க என்ன விஷயத்துக்காக வழிபாடு செய்றீங்களோ அது கண்டிப்பா ரொம்ப சீக்கிரமா நடக்குங்க. அறிந்து நேரம் அறிந்து திதி அறிந்து ஹோரை அறிந்து வழிபடுபவனுக்கு கண்டிப்பா பிரச்சனை அப்படிங்கிறது வாழ்க்கையில நிச்சயமா வராது. ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு வழிபாடு பற்றி நான் தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க. ஆறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏழு அஞ்சுக்குள்ள உங்களுக்கு எப்ப டைம் கிடைச்சாலும் சரிங்க, மகாலட்சுமி தாயார் குடியிருக்கும் முக்கியமான ஒரு பொருளாக கருதப்படுறது பாத்தீங்கன்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காயை நல்லா ஒரு மிக்சியில போட்டு நீங்க தூள் பண்ணிக்கிட்டாலும் சரி, நல்லா உடைச்சிட்டு மிக்சியில போட்டு தூள் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்ல அப்படின்னா உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கேரட் சீவுறதுக்கு வச்சிருப்பீங்க இல்லையா, அதுல வச்சு நீங்க லேசா உரசுனீங்க அப்படின்னாலே ஓரளவுக்கு உங்களுக்கு தூள் வரும். ஏன்னா நமக்கு நிறைய தேவைப்படாது, கொஞ்சமா இருந்தா போதும். கொஞ்சமா எடுத்து அதே மாதிரி மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்கும் இன்னொரு இடமாக கருதப்படுவது பாத்தீங்கன்னா நெய். அந்த நெய்யில இந்த ஜாதிக்காய் தூளை போட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். அடுத்தது அதை வந்து தட்டுல நீங்க வைக்கும் போது பாத்தீங்கன்னா அரிசி பரப்பி வைக்காம தானியங்கள், உங்க வீட்டுல என்னென்ன தானியங்கள் இருக்கோ, குறிப்பிட்டு இதை தான் எடுக்கணும்னு கிடையாதுங்க, என்ன தானியம் இருந்தாலும் எடுத்துக்கலாம். மொச்சை பயிராகட்டும், அல்லது துவரம் பருப்பு, கடலை பருப்பு, பாசி பருப்பு, உளுந்தம் பருப்பு, தானியமா எடுக்காம கலவையா ஒரு ரெண்டு அல்லது மூணு ஒரு அல்லது அஞ்சு எல்லாம் கலந்து நீங்க ஒரு தட்டுல வச்சு அது மேல விளக்க வச்சு ஏழு அஞ்சுக்குள்ள உங்களுக்கு எப்போ டைம் கிடைச்சாலும் தீபம் ஏற்றி வாராகி தாயே என் கடன் தீரணும், பணம் சேரணும், நகை சேரணும், பொருள் செல்வாக்கு எல்லாம் சேரணும்னு வாராகி தேவி மனதார வேண்டிட்டு தீபம் ஏற்றி வாராகி தேவியின் மூல காயத்ரி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை இருபத்தி ஏழு முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக வாராகி தேவியின் அருளால உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். எல்லா பதிவுலையும் சொல்ற விஷயம்தாங்க, நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் நமக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வாய்ப்புகளை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். தொடர்ந்து Aathi Tamizhachi YouTube சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.